வணக்கம். ஒன்றிய மோடி அரசின் மோட்டார் வாகன சட்டத்தை வாபஸ் பெற கோரி அனைத்து ஓட்டுநர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். இனி விரிவான செய்திகள். ஜெயங்கொண்டத்தில் காந்தி பூங்கா முன்பாக விபத்து ஏற்படுத்தி நிற்காமல் செல்லும் வழக்கில் ஓட்டுநர்களுக்கு பத்தாண்டு சிறை தண்டனை, ஏழு லட்சம் அபராதம் போடும் கடுமையான சட்டத்தை வாபஸ் பெற வேண்டும். புதிய மோட்டார் வாகன சட்டத்தை வாபஸ் பெற வேண்டும். ஆன்லைன் அபராதம் சட்டத்தையும் வாபஸ் பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு கிளை துணைத் தலைவர் கண்ணன் தலைமை வகித்தார். சிஐடியு மாவட்ட பொருளாளர் கண்ணன் ஆர்ப்பாட்டத்தை துவங்கி வைத்தார். மாதர் சங்க மாவட்ட செயலாளர் பத்மாவதி, சாலை போக்குவரத்து தொழிலாளர் சங்க மாவட்ட தலைவர் சந்தானம், சிபிஎம் ஒன்றிய செயலாளர் வெங்கடாசலம், மாவட்ட துணைத் தலைவர் சிற்றம்பலம், மாவட்ட செயலாளர் துரைசாமி, மாவட்ட தலைவர் கிருஷ்ணன் ஆகியோர் சிறப்புரையாற்றி பேசினர். விவசாய சங்க மாவட்ட செயலாளர் மணிவேல் கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் மற்றும் நிர்வாகிகள் மெய்யப்பன், ராஜாமணி, சிவபெருமாள், மகேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் இறுதியில் சிஐடியு மாவட்ட குழு உறுப்பினர் கோவிந்தராஜ் நன்றியுரை கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அரசு மோட்டார் வாகன சட்ட திருத்தம், ஆண்டாண்டு வாகன ஒழிப்பு, ஆன்லைன் அபராதம், ஆன்லைன் அபராதம், இன்சூரன்ஸ் கட்டண உயர்வு, தொழிலாளர் விரோத சட்டங்களை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. மத்திய அரசு, மோடி அரசு அனைத்து வாகன ஓட்டுநர்களையும் அனைத்து வாகன ஓட்டுநர்களையும் கொலை குற்றவாளி ஆக்கும்.
முதன்மையானது. இந்த